வணக்கம். நான் இன்றைக்கி உங்ககிட்ட இந்த காணொலியில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இங்கே எதுவுமே நாம் நிகழ்த்தலை, தானாக நிகழ்கிறது, அதுவாக நிகழ்கிறது. நான் நினச்சிட்டு இருந்தேன், நாம் ஒரு படிக்கணுன்னா ஒரு பிளான் பண்ணுறோம், ஒரு கல்யாணம்னா ஒரு பிளான் பண்ணுறோம், ஒரு குடும்ப வாழ்க்கையில் எப்படி வாழணும்னு பிளான் பண்ணுறோம், நம்ம ஒரு கெரியரில் ஜெயிக்கணுன்னா பிளான் பண்ணுறோம். இதெல்லாம் தான் வாழ்க்கைன்னு நான் நினச்சேன். ஆனால் அப்படி இல்லவே இல்லை, அதுவாக தான் நிகழுது. பாருங்கள், நான் பெண்ணாக பிறக்கப்பட்டது நானா? நான் இந்த தாய் தந்தைக்கு பிறக்கணும்னு பிறந்தது நினச்சது நானா? இந்த ஜாதியில் பிறக்கணும்னு நினச்சது நானா? இந்த வேலை படிக்கணும் நினச்சது நானா? இந்த ஸ்கூலில் படிப்பேன்னு நினச்சேனா? இந்த ஊரில் இருப்பேன்னு நினச்சேனா? இந்த சுற்றி இருக்க மக்களோடு நான் கம்யூனிகேட் பண்ணுவேன்னு நினச்சேனா? இந்த உணவை தான் சாப்பிடுவேன்னு நினச்சேனா? இந்த உடை உடுத்துவேன்னு நினச்சேனா? இந்த பொருட்கள்லாம் எனக்கு இருக்குன்னு நினச்சேனா? எதுவுமே இல்லை, அதுவாக வந்தது. எது நடக்கிறதோ அதுவாக நடக்கிறது, எது நிகழ்கிறதோ அதுவாக நிகழ்கிறது. இங்கே பின்ன என்ன பெருசாக முயற்சி பண்ண சொல்கிறாங்க எல்லோரும்? இங்கே முயற்சி பண்ண பண்ண நம்ம சிக்கலாக்கிக்கிறோம். ஒரு நூலை, இயல்பாக எடுக்க வேண்டிய நூலை நம்ம ஒரு தலைகீழ் தன்மையாக மாற்றி அதை குழப்பி அதை முடித்து எடுக்கிறதுக்குள்ளேயும் நம்ம வாழ்க்கை முடிஞ்சு போயிடுது. இங்கே காலம் அப்படின்னு ஒன்று நிகழ்த்துது. அதுவும் இந்த பூமியில் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது. ஒருவேளை நம்ம வேறு கிரகத்தில் இருந்தால் கூட காலம் நம்மக்கிட்ட செல்லுபடி ஆகாதோ இல்லையோ, ஆனால் இந்த பூமியில் பர்ஃபெக்டாக இருக்குது. நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன். எதையுமே இப்போ நான் சொல்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது, ஆனால் நானும் அந்த கட்டத்தை தாண்டி தான் இங்கே வந்தேன். எந்த உறவு கூடயும் ஒரு அழுத்தமான ஒரு பற்று வைக்காதீங்க. நீங்கள் பற்று வைக்கும்போதே அது பிரிஞ்சு போகுதுன்னு தான் அர்த்தம். அது அன்பாகட்டும், அது ஒரு தொழில்தன்மையாக இருக்கட்டும், ஒரு அப்பா அம்மா உறவாக இருக்கட்டும், ஒரு கணவன் மனைவி உறவாக இருக்கட்டும், தோழன் நண்பன் நண்பியோட உறவாக இருக்கட்டும், அண்ணன் தங்கச்சி உறவாக இருக்கட்டும், எந்த வகை உறவாக இருந்தாலும் நீங்கள் அதில் ஒரு பற்றை வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வலி தான் வரும். ஆனால் பற்று நீங்கள் வைக்க தான் செய்வீங்க. வச்சா தானே அந்த வலியை உணரணும், உணர்ந்து தானே வெளியே வந்தால் தானே இருக்க முடியும். ஆனால் நீங்கள் அடுத்தடுத்து துன்பப்படுறோம். நீங்கன்னு உங்களை சொல்கிறத நான் என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன். கேரியரில் எத்தனை விஷயங்கள் நம்ம விழுந்திருப்போம், எத்தனை விஷயங்கள் துன்பப்பட்டிருப்போம். அதே மாதிரி ஒரு 25 வயதுக்கு வந்த ஒரு பெண் ஆண் குழந்தைகள்கிட்ட நீங்கள் ரொம்ப தீவிரமான உங்கள் பற்றை வைக்காதீங்க. அம்மா அப்பாங்கிற பற்றை வைக்கவே வைக்காதீங்க. அது உங்களோட கண்டிஷனில் இது நடக்கலை, அதுவாக தான் நடக்குது. அவங்க எப்படி இந்த பூமிக்கு வாழ்ந்து வந்து போகிறாங்களோ அதை நோக்கி தான் அவங்க கவர்ந்து இழுக்கப்படுவாங்க, அதை நோக்கி போவாங்க, அந்த மனிதர்கள் அவங்க நோக்கி வருவாங்க. உங்களால் எந்த முயற்சியும் எந்த தடையும் பண்ணி அதை மாற்ற முடியாது. முடிந்தால் மாற்றுனீங்கன்னா அது வலிச்சிச்சுன்னா அது தவறு. இயல்பாக நடந்துச்சுன்னா அது உங்களால் ஏற்றுக்க முடிஞ்சதுன்னா அதுதான் சரியான கோணம். ஒரு தாய் தந்தைக்கிட்ட இப்போ இருக்க சிங்கிள் பேரண்ட்டாக இருக்கவங்க வந்து ரொம்ப ஒரு குழந்தைகிட்ட கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம்னா அட்டாச் ஆகி இருக்காதிங்க. குழந்தைகிட்ட இருக்கும்போதே எப்படி இருக்கணும், இந்த வீடு ஒரு விருந்தினர் வீடு, நீ அங்கே தான் வாழணுங்கிற தன்மையும் எப்படி வந்து ஒரு கணவன்கிட்ட நடந்துக்கிற முறையும் நீங்கள் சொல்லித்தரணும். அதுக்கு தான் நம்ம ஒரு 10-15 வயசுக்குள்ளேயே தியானம், தவம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம கற்றுக் கொடுக்கணும்னு சொல்கிறது நோக்கமே இதுதான். அட்லீஸ்ட் நீங்கள் சூரிய நமஸ்காரமாவது ஒரு நாளைக்கு இயல்பாக ஒரு 3 சுற்றோ இல்லை 6 சுற்றோ, அதிகபட்சமாக என்ன கேட்டால் college first year second year படிக்கிற பசங்கள்லாம் 12 சுற்று கூட பண்ணலாம். பண்ணுனா அந்த உடல் ஒரு சமநிலைக்கு வந்துடும். மனமும் உடலும் சமநிலைக்கு வந்தாலே அவன் இந்த உலகத்தை எப்படி வந்து ஃபேஸ் பண்ணணுங்கிற விஷயம் தெரிஞ்சிடும். இதை அதுவாக தான் இங்கே நிகழுது. இந்த மாதிரி நான் இப்போ சொன்னேன்ல, இந்த விஷயங்கள் கூட ஒருத்தங்களுக்கு வந்து அதுவாக தான் நிகழுது. யாருமே இங்கே பிளான் பண்ணுறதில்ல. எதை நோக்கி கவர்ந்து இழுக்கப்படுறாங்களோ அதை நோக்கி போவாங்க. அது நீங்கள் நன்மை நோக்கி இழுத்தீங்கன்னா நன்மை, தீமை நோக்கி இழுத்தீங்கன்னா தீமை. தீதும் நன்றும் பிறர் தர வாரா. அப்போது நம்ம வந்து என்னென்னா, நான் ஏன் ஃப்ரெஞ்ச் லாங்குவேஜ் கற்றுக்கல, நான் ஏன் ஜெர்மன் லாங்குவேஜ் கற்றுக்கல, நான் ஏன் அமெரிக்காவில் பிறக்கலை, நான் ஏன் இத்தாலியில் வந்து எந்த பிஸ்னஸும் எனக்கு இல்லை, ஏன் சுவிட்சர்லாந்தில் நான் வந்து வாழலை, அதை விடுங்க, நான் காஷ்மீர் கன்னியாகுமரியில், நான் இந்தியாவில் இருக்கேன், நான் ஏன் கன்னியாகுமரிக்கே போகல, ஏன் நான் காஷ்மீரில் இல்லை, நான் ஏன் ராமேஸ்வரத்தில் இல்லை, நான் ஏன் இப்போ இருக்க பிளேஸில் இருக்கேன்? இது யார் டிசைட் பண்ணா? நானா டிசைட் பண்ணேன்? அதுவாக தானே நிகழுது, அதுவாக தானே நிகழுது. ஒரு திருமணம், ஒரு பெண்ணை காதலிச்சாலும் அந்த காதலிக்கிற பெண் வந்து அதுவாக அவங்களாவா காதலிக்கிறாங்க?
சாரி. அப்போது இங்கே எல்லாமே நிகழ்த்தப்படுது. அப்போது நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. அப்போது ஒரு காதல் தோல்வியாகுது, ஒரு கணவன் மனைவி வந்து ஒரு ஒரு பிரிஞ்சு போயிடுறாங்க, ஒரு குழந்த வந்து உடல் ஊனமாக பிறக்குது, ஒருத்தங்க வந்து பிஸ்னஸ் லாஸ் ஆகிறாங்க, ஒருத்தங்க வந்து குடியில் அழிஞ்சு போயிடுறாங்க, ஒருத்தங்க வந்து ஒரு குழந்த ஒரு சின்ன வயசுலேயே ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணி அவள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறா. இந்த மாதிரி ஒரு துன்பங்கள்லாம் அடிக்கிட்டே போகிறோன்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கெல்லாம் யார் காரணம்னா நம்ம தான் காரணம். நாம தான் காரணம். முழுமையாக சொன்னால் நம்ம தான் காரணம். ஆரம்பத்துலேருந்து சரியாக வாழாமல் விட்டுட்டு இப்போ வந்து இப்படி இப்படி பண்ணுதே அப்படி பண்ணுதேன்னா யார் பொறுப்பு? நம்ம தான் பொறுப்பு. அப்போது இதை வந்து யார் வழி நடத்துனாங்கன்னா அவங்கக்கிட்ட நம்ம கேட்க மாட்டோம், கேட்கவே மாட்டோம். அதுதான் இயற்கை சதா புலம்பிக்கிட்டே இருக்குல்ல. நீங்கள் ஆழ்மனம் பேச்சை கேட்குறதே இல்லை, மேல்மனம் பேசுகிறத சதா கேட்டுட்டு மேல் மனத்துக்கே நீங்கள் கவனம் கொடுத்து மேல் மனத்தில் உள்ள சிந்தனைகளுக்கே நீங்கள் வந்து அது மட்டும்தான் அப்படிங்கிறத உங்கள் நம்ம கவனத்தில் கொண்டு வர்றதுனால நம்மளால் ஆழ்மன விஷயத்தை காது கொடுத்து கேட்கறதுக்கு வாய்ப்பு இல்லாமலே போகுது. அப்படி ஒன்று இருக்குங்கிறதே நம்ம கண்டுபிடிக்க மறந்துடுறோம். நீங்கள் எப்போ உணர்வீங்கன்னா ஒரு தியானம் தவம்ல பண்ணி உங்கள் மேல்மன உங்கள் அசைவை உங்கள் ஓரளவுக்கு உங்களோட தன்மையில் வந்து 50,000 60,000 தாட்ஸை நீங்கள் 20,000 10,000 5,000 2,000 தன்மைக்கு எண்ணத்தை கொண்டு வரும்போது மட்டும்தான் ஆழ்மனம் ஒன்று இருக்கிறதே உங்களால் உணர முடியும். அப்போ எப்படி நம்ம வந்து இதெல்லாம் கற்றுக்கிறது, நம்ம எப்படி வந்து அடுத்த நிலைக்கு போகிறது? அப்போது இந்த ப்ராசஸ் கொஞ்சமாக தான் நடக்குது. ஆனால் இப்போ இருக்க காலகட்டத்தில் உற்ற நேரம் அது தோழி வள்ளலார் சொன்னார். அப்போது இந்த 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 சூரியனும் சந்திரனும் நமக்கு ஒத்திசைவாக வேலை செய்யுது. நம்ம மனம் நம்ம அறிவு நமக்கு ஒத்திசைவாக வேலை செய்யுது. இந்த உடலோடு நம்ம இணைச்சிக்கிட்டோம்னா, நம்ம உடலோடு நம்ம அதோட நம்ம வந்து ஒத்திசைவாக நம்ம செயல்பட்டோம்னா நம்மளால் ஈஸியாக இந்த நிலையை கடந்துட முடியும். இன்றைக்கி இவ்வளோ பேச்சு, இவ்வளோ நூல்கள், இவ்வளோ விஷயங்கள், இவ்வளோ ரகசியங்கள், இவ்வளோ தந்திரங்கள், இவ்வளோ கொடுத்தும் நம்ம வந்து இன்னும் நம்ம ஜெயிக்காம தான் இருக்கோம். ஏன்னா நமக்கு சரியான நேரத்தில் சரியான பதிலும் கிடைக்கப்படுறதில்ல, சரியான கேள்வியும் நமக்கு கேட்க தெரில. நமக்கு பதில் கிடைக்க தேடுறதை தவிர நம்ம கேள்வியே தப்பாக கேட்குறோம். அதுதான் இங்கே விஷயமே. கேள்வியே தப்பாக கேட்கும்போது ஆன்சர் எப்படி நமக்கு வந்து சரியாக ஆன்சர் கிடைக்கும்? இங்கே ஒரு குழந்த வாழும்போதே தவறாக வாழுது, அப்புறம் வாழ்க்கை எப்படி இனிமையாக இருக்கும்? இங்கே ஆண் பெண் உறவுவே வந்து இங்கே வந்து ஒரு புனிதம் இங்கே ஒரு கேள்விக்குத்தாக்கப்படுது. அது எப்படி இங்கே சொசைட்டியில் அது வளர்ந்து அது ஒரு பெரிய மலர்ந்த தன்மை ஏற்படுத்தும்? இங்கே வந்து அறிவியல் சார்ந்து தான் தலைவர்களும் இருக்காங்க, அறிவு சார்ந்து தான் இங்கே அறிஞர்களும் இருக்காங்க. இங்கே விஞ்ஞானத்தையோ இல்லை ஞானத்தையோ உணர்ற மாதிரி இங்கே மனிதர்கள் இல்லை.
பல பெரும் நாட்களுக்கு முன்னாடி சித்தர்களும் ஞானிகளும் அரசவையில் புலவர்களாக இருந்தாங்க. அவங்க வந்து இந்த கோள்களையும் இந்த கிரகங்களையும் வைத்து அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி இந்த நாட்டை வழிநடத்தி போகிறதுக்கு மன்னனுக்கு உதவி செஞ்சாங்க. அதனால தான் அமைச்சருங்கிற ஒரு பதவி கூட அரசருக்கு கொடுக்கப்பட்டுச்சு. ஆனால் இன்று அமைச்சராக இருக்கவங்க அரசுக்கு என்ன செய்கிறாங்கன்னு கேளுங்க. அரசாக இருக்கவங்க அமைச்சர்களுக்கு என்ன செய்கிறாங்கன்னு கேளுங்க. இப்போ அப்படியே நடக்குது? இல்லை. இங்கே அந்த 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 காலத்தில் மக்கள் எல்லாத்துக்கும் விசுவாசமாகவும் ரொம்ப உணர்வுபூர்வமாகவும் ரொம்ப நாட்டுக்காண்டி எதையும் எதையும் செய்கிறவங்களா இருந்தாங்க. இன்றைக்கி நாட்டை விற்கிறதுக்காண்டி எல்லாம் செய்கிறதுக்காண்டி இருக்காங்க. இந்த இயற்கை தான் என்ன பண்ணும்? இந்த இயற்கை தான் என்ன பண்ணும்? யாரை யாரை வந்து அப்போது இயற்கை வந்து ஒரு முடிவு பண்ணுது. இந்த மக்களை வந்து மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுறதா, இல்லை அவங்கள திருத்துறதுக்கு முயற்சி பண்ணுறதா, இல்லை அவங்கள காலி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறதா அப்படிங்கிற கட்டத்துக்கு நம்ம மனுஷங்களை கொண்டு போயிடுறோம். இந்த மனம் அந்த அளவுக்கு ஆயிடுது. ஆனால் இப்போ நான் உங்ககிட்ட ஒரு ஷேர் பண்ணுற விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த நிமிஷம் இங்கே மனம் வந்து நீங்கள் சரியாக வழிநடத்த போகலன்னா அது உங்களை வழிநடத்த சொல்லி இன்டிமேட் பண்ணும், உங்களுக்கு எச்சரிக்கை பண்ணும், உங்களை இந்த மாதிரி மனதை வந்து செயல்படுத்துங்கன்னு சொல்லி வழிகாட்டும். அதையும் கேட்கலனா உங்களுக்குள்ளே புகுந்து அதுவே சரி பண்ணிக்கும். இந்த காலகட்டத்தில் நம்ம இருக்கோம். இறைவன் இப்போ அப்படி தான் இந்த சூட்சமத்திலேருந்து பண்ணுறான் அப்படின்னு தான் உள்ளுணர்வு சொல்லுது. ஸோ அதுக்குள்ளே நம்ம அந்த அந்த தன்மைக்குள்ளே நம்ம போனால் மட்டும் தானே அது நமக்கு கிடைக்கும். மாம்பழம் தோட்டத்துக்குள்ளே போனால் தானே நமக்கு மாம்பழம் கிடைக்கும். மாம்பழம் எல்லாத்துக்கும் வேணும் அப்படிங்கிற ஒரு கையில் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு வந்து விதி ரூல்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. நம்ம அந்த தோட்டத்துக்குள்ளே போகாமல் இருந்தால் எப்படி கிடைக்கும்? இல்லைன்னா ஒன்று கிடைக்கணும். நமக்கு வந்து யாராவது வச்சு அந்த பழத்தை கொடுக்க வைக்கணும். இந்த ரெண்டுமே நம்ம பண்ணவே இல்லைன்னா இந்த பூமியில் நம்ம வாழ்கிறதுக்கு அவுட்ஃபிட் ஆயிடுவோம். இங்கே மக்களாக நம்ம சொல்கிறது என்ன கேட்டிங்கன்னா, இங்கே சந்தோஷமாக வாழ்ந்துடலாமே. அதை விட என்னென்னு கேட்டிங்கன்னா, இங்கே ஒரு கணவன் மனைவி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள்ட்ட திருத்த திருத்த முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி அன்பை பிச்சு கட்டு பிச்சு கட்டு வாழாதீங்க தயவு செய்து. இங்கே 90% பெண்கள் அப்படி தான் வாழ்கிறாங்க. அன்பை வந்து பிச்சு எடுத்துக்கிட்டே இருக்காங்க. அது அது சாத்தியமே இருக்காது. தயவு செய்து சொல்கிறேன், அப்படி இருக்கவே இருக்காது. கணவனை மாற்றிலான்னு முயற்சி பண்ணவே பண்ணாதீங்க. நீங்கள் மாறுங்க, நீங்கள் சந்தோஷமாக இருங்க, நீங்கள் உங்களுக்காண்டி வாழுங்க, உங்கள் குழந்தைங்களுக்காண்டி வாழுங்க, உங்கள் கணவனுக்காண்டி வாழுங்க, அதே மாதிரி உங்களுக்காண்டி வாழுங்க. பற்றட்டு இருங்க, தீவிரமாக இருங்க, தாமரையில் தண்ணி போல் இருங்க. இங்கே எல்லாமே இந்த பூமிக்கு வர்றதுக்கு முன்னாடி இந்த கணவனோடு தான் இருந்தீங்களா, அந்த காதலனோடு தான் இருந்தீங்களா, இந்த அப்பா அம்மாவோடு தான் இருந்தீங்களா? சரி, அப்பா அம்மாவோட வந்தாங்கன்னா கல்யாணம் பண்ணோடனே அப்பா அம்மா கூட வச்சு வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்படி பார்த்தா எத்தனையோ பேர் வந்து அப்பா அம்மாவை வந்து அப்படி தனியாக விட்டுட்டு அங்கே கணவன் மனைவியாக வாழ்ந்துட்டு தானே இருக்காங்க.
யாரையோ பார்த்து யாருக்கோ வாழ்க்கை வாழாமல் அவங்கவுங்க வாழ்க்கையை அவங்கவுங்க வாழலாம். இங்கே வாழ்க்கை ரொம்ப விசித்திரமானது, டைம் ரொம்ப குறுகியது. இங்கே மக்கள் வந்து எப்படி வாழணும்னு தெரியாமல் வாழ்கிறத விட இருக்கிற வாழ்க்கையை, இருக்கிற சின்ன சின்ன ஆசைகளை, சின்ன சின்ன விஷயங்களை நம்ம வந்து ஒரு மன திருப்தி அடைஞ்சு மனம் வந்து அதோட தன்மைக்கெல்லாம் போக விடாமல் நம்ம அதுக்குள்ளே வாழ்ந்து ஒரு பெரிய ஆனந்தத்தை நிச்சயமாக அடைஞ்சு போகலாம். அதுக்கு என்ன பண்ணணும்னா இயல்பாக இருக்கணும். அந்த பயிற்சி பண்ணுறேன், இந்த பயிற்சி பண்ணுறேன், குண்டலினி பண்ணுறேன், குண்டலினி ஏற்றுறேன், அஷ்டாங்க யோகம் பண்ணுறேன், சமாதி பண்ணுறேன்னு சொல்லி நம்ம சிதஞ்சு போகிறதுக்கு இயல்பாக இருந்தாலே பிரபஞ்சம் உங்களுக்கு என்னென்ன கொடுக்கணுங்கிறத கொடுத்துட்டு தான் இருக்குது. நமக்கு பொறுமையும் நிதானமும், அதை விட என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த ப்ராசஸ் நடக்கிறதுக்கு நம்ம பொறுமையாக இருக்கணும். அரிசி உலையில் போட்டோடனே அது வெந்து அடுத்த நிமிஷம் சாதம் ஆயிராது. அடுப்பு சரியான பதத்தில் எரியணும், அந்த பாத்திரம் சரியாக இருக்கணும், அந்த அரிசிக்கு தேவையான தண்ணி இருக்கணும், தண்ணிக்கு ஏற்ற மாதிரி வந்து அந்த அந்த உப்பு சுவை இருக்கணும். இதெல்லாம் கலந்தாதான் பிளேட்டுக்கு வந்து ஒரு அறுசுவையான உணவு பரிமாறப்படும். அதே மாதிரி தான் இங்கே ஞானமும் இங்கே தன்னை உணர்தலும் எல்லாமே சரியான பக்குவத்தில் இருக்கணும். எதுவுமே கொடுக்க மாட்டேன், ஆனால் எனக்கு வந்து அருமையான உணவு வேணும்னா நமக்கு ரொம்ப சிரமம். அதுக்கு நம்ம யார்கிட்டையாவது திருடு தான் முடியும், செகண்ட் ஹேண்டில் தான் எடுத்துக்க முடியும். நம்மளோட பொருளாக அது இருக்காது, நமக்கு அது நிறைவை தராது. திருடப்பட்ட பொருளாக தானே இருக்கும் இல்லையா? ஒருவேளை நமக்கு யாரோ இரவலாவோ இல்லை கடனாவோ கொடுத்தா கூட அது நமக்கு வந்து நம்மளோட பொருளாக இருக்காது, அது சுவைக்காது. அதனால் இங்கே மக்கள் வந்து என்னென்னா, என்ன கேட்டால் வந்து கோடான கோடி முறைகள் இருக்குது, எத்தனை வழிகள், எத்தனை இது, எத்தனை வந்து தந்திரம், மந்திரம், யந்திரம், இன்னும் தாண்டி கணக்கிலே சொல்ல முடியாத அளவுக்கு இருக்குது. சக்தி வழிபாடு, கௌமார வழிபாடு, சிவ வழிபாடு, சைவம், வைணவம், புத்தம், இந்த மாதிரி சௌராஷ்டிரம், இந்த மாதிரி போய்கிட்டே இருக்குது. ஆனால் அந்த மனிதர்களும் கடந்து போயிட்டே தான் இருக்காங்க. நம்ம தமிழ் பேசுகிறவங்களும் வேறு வேறு மொழி பேசுகிறவங்களும் இதே நிலையை கடந்து போயிட்டு தான் இருக்காங்க. ஆனால் அதோட விளைவு எப்படி இருக்கும் அது தெரியணும்ல. ஒரு மழை பெஞ்சால் நமக்கு விளைவு தெரியுதுல்ல, அதே மாதிரி இந்த பூமி ஞானமாக இருந்தால் ஒரு விளைவு தெரியணும்ல, அது நமக்கு தெரியலையே. தெரியணும், தெரியும், இன்னும் வரும் காலத்தில் தெரியும். இன்னும் ஒரு 5 வருஷத்தில் அது தெளிவு வெளிப்படையாக தெரியும்.